ஸோ இதில் வந்து நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க சார். அதாவது இல்லைன்னா மாத்திரை போட்டுட்டு இருப்பாங்க, இல்லை வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ சம்திங் ப்ரெக்னென்ட் இருப்பாங்க, சம்திங் ஏதாச்சும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு சில அதாவது மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, மெடிக்கேஷனில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த வகுப்பில் கலந்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
ம். இல்லை, எல்லாருமே வந்து நீங்கள் ஏற்கனவே மருந்து எடுத்துருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த கழிக்கம் மருந்து சொன்னீங்க இல்லையா, அது மட்டுமே ஆப்ரேஷன் சமீபத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து உபயோகப்படுத்தக்கூடாது.
ம்.
அப்போ நாங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருவோம்.
நோ. ம்.
அந்த ஒரு விஷயந்தான். மற்ற எல்லா பயிற்சியுமே அவங்க வந்து செய்கிற மாதிரி இருக்கும்.
கரெக்ட். ம்.
சப்போஸ் இப்போ தான் நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உடனே வந்து அவங்களுக்கு கண் பயிற்சி செய்கிறதோ ஒரு மாதம் 2 மாதம் கழித்து அந்த மாதிரி வந்து செய்யலாம்.
ம். ம்.
மருந்து ஊற்றுறதா இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் கழித்து அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போ அந்த ஒரு பயிற்சியை மட்டும் அவங்க விட்டுட்டு மற்ற எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். அப்போ வந்துன்னா ஒரு 99% அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் காலதாமதமாக அவங்க மருந்து வேணும்னா அப்புறம் வாங்கிட்டு வீட்டில் வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம்.
ஓகே.
மற்றபடி எல்லாருமே பயன்படுத்த முடியும்.
Okay sir. இப்போ வந்து நான் வந்துட்டேன் சார்.
ம்.
உங்களை ஆக்சுவலாக ஆன்லைன் கிளாஸ் நான் அட்டன் பண்ணிட்டேன்.
ம்.
நேரடியாக நான் ஆழியாருக்கு வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டு 3 நாள் பயிற்சி எடுத்துட்டேன். இந்த 3 நாள் பயிற்சியில் எனக்கு ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ அதுக்கு அதாவது முதல் நாள், அதாவது நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா முதல் நாள்லேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிரும்.
ம். ம்.
அடுத்து அந்த 3 நாள் முடிக்கும் போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிருச்சு.
ம். ம்.
பட் எனக்கு வந்து அது என்னன்னா டெம்பரவரி சொல்யூஷன் தேவை, அதாவது தற்காலிக இது கிடையாது.
ம்.
அப்போது இந்த பயிற்சிகளை நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாத்தையும் எத்தனை மாதங்களோ இல்லை எவ்வளவு நாட்கள் நான் வந்து அதை பயிற்சி பண்ணணும்?
ம்.
ஒரு 3 நாள் நீங்கள் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டீங்க, இதை எவ்வளவு நாட்களுக்கு நான் பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ம். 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 இல்லை, அவங்களோட பாதிப்பு எத்தனை வருஷமாக அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தளவு.
ஓ. ம்.
இப்போ சமீபத்தில் நான் வந்து எனக்கு தெரிஞ்சுது.
ம். ம்.
இப்போ எனக்கே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மெடிக்கல் மருந்து டப்பா இருக்கக்கூடிய சின்ன எழுத்து வந்து திடீர்னு படிக்க முடியாமல் எனக்கே வந்து ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
ஒரு போன வருஷத்துலலாம் வச்சுக்கோங்களேன், ஒரு 1 இயருக்கு முன்னாடி தான் வந்து தெரியும்.
ஓகே.
அப்போ தான் வந்து எனக்கு சம்திங் எனக்கு கண்ணில் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கே வந்து தெரியுது.
ஆ. ஓ.
நம்ம ஒரு வைத்தியர் அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து அப்போ தான் தெரியும்.
ம். சரி, இப்போ ஒரு இது எடுத்து உங்களுக்கு படிச்சு கேட்டுருக்கீங்களா சார்?
<laughs> அது மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அப்போ தான் நம்ம சுதாரிக்கிறோம்.
ரைட்.
ஓ, இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து சரி பண்ணி கொண்டு வந்துட்டுங்க.
இப்போ சரியாயிடுச்சு சார். ஆ. ஓகே.
இப்போ இன்றைக்கி வந்து இப்பவும் கூட நம்ம அந்த பயிற்சிகள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்ருக்கோம். ஆனால் அந்த ஏஜுக்குண்டான ஒரு பாதிப்புங்கிறது இயற்கையாகவே இருக்க தான் செய்யும் இல்லைங்களா?
ஓகே.
அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டோம் குணமாயிடுச்சு அப்படிங்கிறது இல்லாமல் முதல்ல கொஞ்சம் அதி தீவிரமாக செஞ்சுருப்போம், இப்போ கொஞ்சம் விட்டு விட்டு செய்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ஆ. ஆனா ஒரு ஆமா சார்.
வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு பயிற்சி செஞ்சுட்டு.
ரைட்.